ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூல மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வயுஸக்கீஹிம். சதக்கல்லாஹுல் மௌலானா அலீம். மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குர்ஆனிலே ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவை பற்றி சொல்லுகின்றான். 5000 ஆண்டுகளுக்கு முன்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு துவா செய்கிறார்கள், ரசூலுல்லாஹ் பிறக்கிறதுக்கு முன்பு. யா அல்லாஹ், இந்த மக்கா நகரத்துக்கு ஒரு ரசூல் வர வேண்டும், தூதர் வரணும். அவர் என்ன செய்யணும்? யு அல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத்தை, வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கணும். இதுக்கு வேறு தாலீம், கற்றுக் கொடுக்குதல், அதை செய்யணும். அதற்கப்புறம் யுஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும், மன அளவில் அவர்களை சரி செய்ய வேண்டும். இதுக்கு பேர் தர்பியத். கற்றுக் கொடுத்து அவர்களை ஒழுக்கப்படுத்துகிற பணியை செய்ய வேண்டும்னு துவா செய்தார்கள். முதலாவது இல்மு கொடுங்கள், ரெண்டாவது அவர்களுக்கு அதபு கொடுங்கள். இல்மு முதல்ல கொடுத்துட்டு அப்புறம் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு துவா செய்தார்கள். அல்லாஹ் திருக்குர்ஆனில் இதற்கு ஜவாப் செய்தான். 3 இடங்களில் இதற்கு அந்த துவாவை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் ஒரு பதில் சொன்னான். அந்த பதிலில் எப்படி இருக்குன்னா, யுஸக்கீஹிம், அந்த தூதர் வருவார், முதல்ல இல்மு தரமாட்டார், முதல்ல யுஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்துவார், பிறகு இல்ம கொடுப்பார் அப்படின்னு இருக்கு. காரணம் என்ன என்று சொன்னால், ஒழுக்கம் தரப்பட்டு விட்டால், அதபு தரப்பட்டு விட்டால், ரசூலுல்லாவுடைய மகத்துவம் மாண்பு எது என்ன என்று சொல்லப்பட்டு விட்டால், அதற்கப்புறம் அவங்க சொல்லித்தர எல்லா விஷயமும் உடனே பதிஞ்சிரும், உடனே கேட்டுக்குவாங்க. அந்த இல்ம் அவர்களுக்கு பிரயோஜனத்தை தரும். ஒழுக்கமில்லாத கல்வி அது பயன் தராது. மல்லா அதபலகு வலா இல்மலகு என்று சொல்லுவார்கள். யாருக்கு ஒழுக்க மாண்புகள் இல்லையோ அவர்களுக்கு இல்மு இல்லை. இன்னைக்கு எஜுகேஷன் முக்கியம். டிகிரி படிப்புகள், பட்டய படிப்புகள், முதுகலை படிப்பட்டங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் பப்ளிக் பிஹேவியர் என்று சொல்லக்கூடிய பொது நடத்தை அவர்களிடத்தில் கெட்டு போயிருக்கிறது. எவ்வளோ படித்திருக்கிறார்கள், ஆனால் அவர்களிடத்தில் அந்த படிப்பு ஒழுக்கத்தை கொடுத்திருக்கிறதான்னா ஒழுக்கம் கொடுக்கல.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிகளுக்கு முதல்ல ஒழுக்கத்தை போதிச்சாங்க. ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். ஒழுக்கம்னா எப்படி? ஒரு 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 சின்ன குழந்தையோட உட்காந்து ரசூலுல்லாஹ் சாப்பிட்றாங்க. அந்த புள்ள அங்கிட்டு இங்கிட்டு எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்குது. சொன்னார், குல் மா எலிக்க, உனக்கு பக்கத்தில் எது இருக்கோ அதைத்தான் சாப்பிடணும். சொல்லு, பிஸ்மில்லான்னு சொல்லு. இங்கே சாப்பிடுகிற போது எப்படி இங்கே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார். ஒரு சஹாபி வருகிறார், முடி கட்டையான முடியோடு வந்து அமருகிறார். சில பேருக்கு என்ன ஆச்சு, ஏன் முடியை இப்படி வச்சுக்கிறாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார். உடனே அந்த சஹாபி ரலியல்லாஹு அந்த முடியை எடுத்துட்டு சுத்தப்படுத்தி கொண்டு ஷார்ட் ஆக்கிட்டு வந்து உட்கார்ந்தார். இதுதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிகளிடத்துல பேசுது. மா பால் அக்வாமின், சில கூட்டத்துக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி செய்கிறாங்க, ஏன் சிகப்பு கலர் ட்ரெஸ்ஸு போடுறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றுறாங்க, ஏன் இந்த மாதிரி முடிய இத்தனை நகங்களை வளர்க்குறீங்க? ஒன்றொன்றாக அந்த மக்களுக்கு மத்தியில் ஒழுக்கத்தை பேசுகிறார்கள். லா தர்ஃபு அஸ்வாத்தக்கும், சத்தத்தை சத்தமாக பேசாதீங்க. தஹபத்த அமாலுக்கும், உங்கள் அமல்லாம் வீணாயிரும். குர்ஆன் வசனம் இறங்குது. சத்தம் ஒரு சபையில் இருக்கும்போது எப்படி பேசணும், ஒவ்வொன்றாக அந்த சஹாபிகளுக்கு பயிற்றுவிக்கப்பட்டது. எந்த அளவுக்கு அவங்களுக்கு பயிற்றுவிக்கப்பட்டதுன்னா, ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, இது மக்கா நகரம் தானே அப்படின்னு கேட்டால், அல்லாஹு ரசூலுவால், அல்லாஹுக்கு ரசூலுக்கும் தான் தெரியும் இது மக்கா நகரமா அல்லது நீங்கள் வேறு ஏதாவது பேர் சொல்ல போகிறீங்களா. தங்களை அவர்கள் அமைதிப்படுத்தி கொண்டார்கள், ஒழுக்கப்படுத்தி கொண்டார்கள். தங்களை மக்களோடு இணைத்து கொள்வதுகின்ற உயர்ந்த குணத்தை தங்களுக்குள்ள உருவாக்கி கொண்டார்கள். எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி கொண்டிருக்கிற அந்த மக்கள் கடைசியாக எப்படி ஆனது? ஒரு யுத்த களம். ஒருத்தர் தன்னுடைய சிறிய தந்தைக்கு தண்ணீர் கொடுக்கறதுக்காக வேண்டி அங்கே போகிறாரு. கீழே அவர் இருக்கிறார். அவருக்கு தண்ணி கொடுக்கலான்னு போகும்போது பக்கத்தில் ஒரு சவுண்டு கேட்குது. அப்போ இவர் சொன்னார், அங்கே கொடு அப்படின்னு தன் கை காட்டுகிறார். இவர் நான் சிறிய தந்தைக்கு தண்ணீர் கொடுக்க போனேன்னா என் சிறிய தந்தை அங்கே கையை காட்டுறாரு. அந்த எருமுக்கு யுத்த காலத்தில் நான் அங்கே போனேன். அதுக்கு பக்கத்தில் இன்னொருத்தர் விழுந்து கிடக்கிறார். அவர் ஏதோ சத்தம் கொடுக்குறார் தண்ணியை பார்த்த உடனே. இந்த இரண்டாவது சஹாபி தன் கையை விரித்து அங்கே அப்படின்னு சொன்னார். என்னப்பா இவர் குடிக்க மாட்டேன்றாரு. நான் எடுத்துக்கொண்டு மூணாவது நபருக்கு போனேன், தண்ணி கொடுக்கல, அவர் மௌத்தாயிட்டார். சரி, ரெண்டாவது நபருக்கு ஓடி வந்து பார்த்தா அவர் மௌத்தாக இருக்கார். என் சிறிய தந்தையை பார்த்தேன், அவர் உயிரும் போயிருக்கிறது. கடைசி நிமிடத்தில் கூட எந்த அளவுக்கு பக்குவம், அந்த தண்ணீருடைய தாகத்தினுடைய உச்சபட்சம், மரணத்தின் விளிம்பு, அது நம்மளை விட அவருக்கு கொடுக்கலாம்.
தன்னை விட பிறரை முற்படுத்துகிற பொதுநல சிந்தனை வந்துவிட்டது. இன்றைக்கு எஜுகேஷன் என்ன பண்ணியிருக்குன்னா, மனிதர்களோடு வாழ்வது பற்றியோ அந்த கலாச்சாரத்தை பற்றியோ பேசலை. காசு சம்பாதிக்கிறது எப்படி, மெட்டீரியல் வேர்ல்டு, பொருள்தான் இந்த உலகை நிர்ணயிக்கிறது என்கின்ற பண்பு இன்றைக்கு வளர்ந்து போயிருக்கிறது. உலகமே அந்த துறை நோக்கித்தான். அறிவியல் வளர்ச்சி, சந்திரனுக்கு போயிட்டோம், நிலவுக்கு போயிட்டோம், இந்த டெக்னாலஜி அந்த டெக்னாலஜி, இது போன்ற பல்வேறு செயல்பாடுகள் மனிதன் மனிதனோடு வாழுகின்ற பண்பு வளர்ந்திருக்கிறதா? மனிதநேயம் வளர்ந்திருக்கிறதா? சகிப்புத்தன்மை பெருகி இருக்கிறதா? விட்டு கொடுக்கின்ற மாண்பு வளர்ந்திருக்கிறதா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல்ல அந்த ஒழுக்கத்தை கொடுத்ததின் மூலம் அந்த மக்களுக்கு உயர்ந்த குணத்தை கொடுத்தாங்க. ஒரு ஆட்டுத்தலை ஒரு வீட்டுக்கு வருது, அந்த சஹாபி சாப்பிடணும், அதுதான் முறை. எல்லாமே ஏழை குடும்பங்கள் தான். அன்றைக்கு பொருளாதாரத்தினுடைய ஒரு விசாலமான ஒரு சூழல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற இந்த காலகட்டத்தில் தொடக்கத்தில் இருக்கலை. ஆட்டுத்தலை ஒன்று வந்துச்சு, அதை சாப்பிடணும். அவர் நினைக்கிறார், பக்கத்து வீட்டில் கறி சமைச்சு ஒரு வாடை இது வரைக்கும் வந்ததே இல்லை, அவருக்கு கொடுத்தா இது புரோஜனமாக இருக்குன்னு அவருக்கு கொடுக்குறார். எல்லாருடைய மனநிலைமை எப்படி இருந்துச்சு? அவர் என்ன நினைக்கணும், வாங்கினா அவர் சாப்பிடலாம்ல, அவர் எப்படி யோசிக்கிறார்? நம்ம விட நம்மளுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் தேவையுள்ளவர்கள், அவருக்கு கொடுக்கலாம். ஒவ்வொரு ஆளுக்கும் அதே சிந்தனை. தான் தனது தனக்கு என்கின்ற சிந்தனை மாறி பிறர் பிறர் நலம் பிறரை போற்றுதல், இந்த குணம் மாறிடுச்சு. அவர் என்ன செய்யறாரு, அடுத்து கொடுத்து அப்படியே அந்த வீடு, அந்த தெருவில் 7 வீடு, 7வது வீடு எல்லாம் முடிஞ்சு 6 வீடு முடிஞ்சு திருப்பி இவருடைய வீட்டுக்கே வருது. யார் இந்த தலையை கொடுத்தாரு அவர்? ஏன்னா கடைசியாக வாங்கினவர் நினைக்கிறார், நம்ம விட அவர் முக்கியம், அவர் கொடுக்கணும், அவர் தேவை உள்ளவர், அவர் இன்றைக்கு அதை சாப்பிட்டால் சந்தோஷமானது அங்கே கொடுத்து விட்டார். ஒரு ஆட்டுத்தலை 7 வீடு சுற்றி வந்தது. 7 பேருக்கும் ஒரே சிந்தனை, நம்ம விட பிறர். இந்த பண்புகள் நபிகள் பெருமானாரால் மாற்றி அமைக்கப்பட்டது. யார்கிட்ட மாற்றி அமைக்கப்பட்டது? எப்போ பார்த்தாலும் வாழு சண்டை, வெட்டு குத்து, சின்ன சின்ன பிரச்சனைக்கு இடத்தகராறு நிலத்தகராறு போல அவர்களிடத்துல குலப்பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்தது. ரசூலுல்லாஹ் அதெல்லாம் மாற்றினாங்க. மாற்றி அமைது மனிதர்கள் முக்கியம், மனித மாண்பு முக்கியம், மனித நேயம் முக்கியம். இதுக்கு பேர் தான் பண்பாடு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸக்கீஹிம், முதல்ல அந்த மக்களை சுத்தப்படுத்துனாங்க, அப்புறம் இல்மு கொடுத்தாங்க, எஜுகேஷன் கொடுத்தாங்க, கல்வி கொடுத்தாங்க. இன்னைக்கு கல்வி வளர்ந்திருக்கிறது, ஒரு மாணவனிடத்தில் பக்குவம் இல்லை, ஒரு மாணவனிடத்தில் எப்படி நடந்துக்கணும்னு தெரியல. ஒரு வேகமாக ஒரு முட்டுச்சந்தில் வந்து ஒருத்தன் இடிச்சிட்டான். ஏன் தம்பி உங்களுக்கு வந்து நாகரிகம் தெரியாதா, இப்படிலாம் இப்படி வந்து இடிச்சிட்டிங்களே, வேகமாக இந்த ரோட்டில் குறுக்கு சந்தில் இப்படி ஓட்டலாமா அப்படின்னு கேட்டவன், இது என் எஜுகேஷனில் இல்லையேன்னு கேட்டான் அந்த பையன். இது பாட புத்தகத்தில் இல்லையே, பாட புத்தகத்தில் இருந்தால் தானே. இன்னைக்கு உங்களை பார்த்தா படித்த நபர் மாதிரி இருக்கீங்க, இப்படி பண்ணிட்டீங்களேன்னு கேட்டால் பாட புத்தகத்தில் இதை பற்றி வரல, எங்களுக்கு வேறு ஏதாவது சொல்லித் தர்றாங்க. இப்படி நடந்துக்கணும், இப்படி நடந்துக்க கூடாது என்ற கல்வி எங்களுக்கு கிடையாது. இது எங்கிருந்து வரும்? எங்கிருந்து வரும்? இன்றைக்கு ஒழுக்கம் குறைந்து போயிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் இந்த வசனத்தில் அதைத்தான் சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யுஅல்லிமுஹுல் கிதாப வல் ஹிக்மா, முதல்ல கல்வி கொடுத்துட்டு அவங்கள சுத்தப்படுத்தட்டும், அப்படி ஒரு நபி வரணும்னு கேட்டாங்க. அல்லாஹ் 3 இடத்துல பதில் சொன்னா, இல்லை, முதல்ல சுத்தப்படுத்திட்டு அவருக்கு பிறகு கல்வி கொடுப்பார், அந்த மாதிரி ஒரு நபி நான் அனுப்ப போகிறேன் என்று திருக்குரானில் சொல்வதற்கு பின்னணியிலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை மாற்றி அமைத்ததனுடைய செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனை முறைகளை பின்பற்றி நடக்கின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக.